சுப்ரமண்ய புஜங்கம் இரண்டு.
சுப்ரமண்ய புஜங்கம் இரண்டு.
சொல்லும் அறியேன்,
சொல்லும் அறியேன்,
துதி அறியேன், சொற்கள் சுமக்கும்
துதி அறியேன், சொற்கள் சுமக்கும் பொருள் அணிய
பொருள் அறியேன், சொல்லை சொல்லும்
சொல்லை சொல்லும் விதி அறிந்தேன்,
விதி அறிந்தேன், தோய்ந்து சொல்ல
தோய்ந்து சொல்ல நான் அறியேன்,
நான் அறியேன், எல்லையிலாதோர்
எல்லையில்லாதோர்
ஞானவெளா
ஞானவெளா
இதயத்தமர்ந்து
இந்திய தர்மத்து
அறுமுகமாய்
அருமுகமாய் சொல்லை வெள்ளமென பெருக்கும் தோற்றம் கண்டேன், சுடர் கண்டேன்.
சொல்லை வெள்ளமென பெருக்கும் தோற்றம் கண்டேன், சுடர் கண்டேன். Thank you.
Thank you.